அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி யூபிஐ பயன்படுத்தக்கூடிய அனைத்து கூகுள் பே, phonepay, பேடிஎம் பயனாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டனர். அதன்படி என்ன மாற்றம் செய்யப்பட்டது, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கூகுள் பே, phonepay, பேடிஎம் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியாவில் பொதுமக்கள் மத்தியில் யூபிஐ யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் அதனை மேலும் பயனுள்ளதாக மாற்றி இந்தியா தேசிய கொடுப்பனவு கழகம் NPCI National Payment Corporation of India பல அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் விரைவாகவும் எளிதாகவும் பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் வகையில் பல புதிய விதிமுறைகள் அம்சங்களையும் அறிமுகம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் யூபிஐ தற்போது சில புதிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் மூலம் விரைவாகவும் எளிதாகவும் யூபிஐ மூலம் பணம் அனுப்ப முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்தியா முழுவதும் கூகுள் பே, phonepay, பேடிஎம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் உங்களோட மொபைலில் கூகுள் பே, phonepay, பேடிஎம் மூலமாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் பின் நம்பர் டைப் பண்ணி அமௌண்ட் அனுப்புவதற்கு 30 வினாடிகள் அவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டாங்க. அதாவது 30 வினாடிகளில் இவங்க பணம் அனுப்ப முடியும் அப்படின்னும் ஏற்கனவே யூபிஐ மூலிமா அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது அதற்கான வினாடிகள் குறைக்கப்பட்டாங்க. அதாவது இந்த நிலையில் அது தற்போது மேலும் 5 வினாடிகளாக குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் பணம் அனுப்புவதற்கு 30 வினாடிகள் இதற்கப்புறம் நேரம் தேவைப்படாது. ஆனால் 5 வினாடிகளில் நீங்கள் உடனடியாக பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்வதற்கு தற்போது ஒரு புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த புதிய விதிமுறைகள் இன்று முதல் அமலுக்கு வரும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று கூகுள் பே, phonepay, பேடிஎம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் 50 பரிவர்த்தனைக்கு மேலாக நீங்கள் பணம் அனுப்ப முடியாது. குறிப்பிட்ட பரிவர்த்தனைகள் மட்டும்தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது ஆகஸ்ட் மாதம் முதல் பல புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.